கனடாவில் குறைந்த வருமானம் கொண்ட கனேடியர்களுக்கு மத்திய அரசு தானாகவே வரி தாக்கல் செய்யும் என்பதால் அவர்கள் தகுதி பெறும் சலுகைகளை பெற முடியும் என பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். பல குறைந்த வருமானம் கொண்ட கனேடியர்கள் வளங்கள் இல்லாததால் அல்லது அவர்களின் வருமானம் மிகவும் குறைவாக இருப்பதாக நினைப்பதால் வரி தாக்கல் செய்வதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் அவர்கள் பெற வேண்டிய அரசாங்க ஆதரவுகளை அவர்கள் இழக்கின்றனர். இந்த திட்டம் எதிர்வரும் நவம்பர் 4ஆம் திகதி மத்திய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் சேர்க்கப்படும். 2023ஆம் ஆண்டில் ஏற்கனவே கனேடிய அரசாங்கம் தானியங்கி வரி தாக்கல் செய்வதை பரிசீலித்து 2024 பொருளாதார அறிக்கையில் அதை சேர்த்தது. அத்துடன் எதிர்வரும் வரவு செலவு திட்டம் தேசிய பாடசாலை உணவு திட்டத்தை நிரந்தரமாக்கும். இந்த திட்டம் 4 லட்சம் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் என்பதால் இதன் மூலம் குடும்பங்கள் ஆண்டுக்கு 800 டொலர்களை சேமிக்க முடியும். கூடுதலாக அருங்காட்சியகங்கள், பூங்காக்கள் மற்றும் வரலாற்று தலங்களுக்கு இலவச அல்லது தள்ளுபடி அணுகலை வழங்கவும் கனடா திட்டமிட்டுள்ளது.